ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத பொது பலன்கள். தமிழ் மாதம் கார்த்திகையான பொது பலன் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வந்து 16/11/2024 15/12/2024 வரையான கார்த்திகை மாதம் ஒரு பலன். நம்ம இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை 18ஆம் தேதி 3/12/2024 வந்து சுக்கிர பகவான் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அதே நாளில் வந்து செவ்வாய் பகவானுடைய வக்ரகதி ஆரம்பமாகுது. இந்த கார்த்திகை 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 4/12/2024 புதனுடைய வக்ரகதி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து சூரிய பகவான் 6ல் இருக்கார். அந்த 6ல் இருக்கிறதால பார்த்திங்கன்னா எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் எதிர்பாரா யாரை ஹெல்ப் பண்ண போகிறான்னு நினச்சிட்டு உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமையுது. மிதுனத்துக்கு உங்களுடைய பணியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பாக மாதம் போகுது உங்களுக்கு. தனிப்பட்ட வேலை, உங்களுடைய தனிப்பட்ட சில வேலைகளை எடுத்து அந்த வேலைகளை நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் தான் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மனதில் இருந்து வந்த கொஞ்சம் சஞ்சலங்கள்லாம் குறையும். ஒரு சஞ்சலமான ஒரு மனநிலை வந்து படிப்படியாக குறைந்து ஒரு சீராகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. செவ்வாய் பகவான் 2ல் இருக்கிறதால பார்த்திங்கன்னா மனசுக்கு நெருக்கமானவுடைய எண்ணங்களையெல்லாம் கொஞ்சம் அறிந்து நிறைவேற்றப்படும். யாருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து 2ல் இருக்கின்றார். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் இழுபறியான சில இருந்த வரவுகள்லாம் கிடைக்க போகுது. வருமா வரா நினச்ச சில வரவுகள்லாம் உங்களுக்கு திடீர்னு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. உங்களுக்கு புதன் பகவான் 6ல் இருக்கிறதால உங்களுடைய நிர்வாக பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். நிர்வாகத்தை பண்ணக்கூடிய நிலையில் இருக்கின்றவங்களுக்கெல்லாம் நிர்வாகத்தை சிறப்பாக முன்னேற்றி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கினீங்க. சரியான நேரத்தில் உங்களுக்கு அந்த உணவு சாப்பிடுவது, ரெஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் கடைபிடிப்பது நல்லது. உங்களுக்கு காலம் கடந்து தூங்குவதோ காலம் கடந்து உணவு உணவதையோ கொஞ்சம் தவிர்த்துடுங்க. சுக்கிர பகவான் 7 இருக்கிறதால உங்களுக்கு இந்த திருமணமானவர்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. குழந்தை பிறப்பு சம்மந்தமான சில விஷயங்களை உங்களுக்கு மகிழ்ச்சி செய்தியெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சி உங்களுக்கு சம்மந்தமான சில சுப நிகழ்ச்சியான எண்ணங்களையும் உங்களுக்கு செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுக்கு மனசில் ஒரு புது புது ஆசைகள்லாம் பிறந்து அதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து கார்த்திகை 18ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கிறதால உங்களுடைய செயல்பாடில் ஒரு விதமான கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆனால் கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு பிளான் பண்ணி யோசிச்சு செய்யுங்க. இந்த காலதாமதத்தை நீங்கள் உங்களால் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். இந்த வெளியூர் பயண வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. உங்களுக்கு குரு பகவான் 12 இருக்கார். இந்த 12 இருக்கின்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட கவனமோடு இருங்க. உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை செய்திருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சனி பகவான் 9 இருக்கிறாரு. அதனால் பார்த்தோன்னா புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. ராகுவான் 10 இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லை மருத்துவ பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. அதனால் உடல்நிலையில் கவனமாக இருங்க. கேது பகவான் 4 இருக்கார். அதனால் கொஞ்சம் சமூக பணி சம்பந்தமானவங்களுக்கு கொஞ்சம் சிந்தனை கொஞ்சம் அதிகரிக்க போகுது. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண வழிபட்டால் இது வரைக்கும் நீங்கள் இருந்து வந்த சில தடை இருந்தால் தடைகள்லாம் நீங்கி ஒரு சுறுசுறுப்பாக எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. மிதுராசி அன்பர்கள் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அமையான நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.